மற்ற மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கீழிருந்து கிளைக்கழகங்களிலிருந்து, ஊரக உள்ளாட்சியிலிருந்து, கிளைக்கழகத்திலிருந்து கிளைக்கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், நிர்வாகி நிர்வாகிகள், நகர்மன்றத்தில் கிளைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டு, மாநகராட்சி கிளைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டு, தலைமை கழக நிர்வாகிகள் உருவாக்கப்பட்டு அவர்கள்தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நடைமுறை இருந்தது. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உலகத்திலேயே யாருக்கும் தோன்றாத அபூர்வ சக்தியாக முதலில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்தல் நடைபெற வேண்டும். அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு அன்றைக்கு இருக்கின்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள், அவர்கள் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்படும் என்று ஒரு சட்ட விதியை கொண்டு வந்தார்கள். ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் அத்தனை பேர்களுக்கும் அந்தந்த மாவட்டங்களில் வாக்குகளை பதிவு செய்து அதன் மூலமாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு புதிய நடைமுறையை தொண்டர்களின் இயக்கமாக, தொண்டர்களின் சக்தியாகத்தான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இந்த புதிய விதியை உருவாக்கினார்கள். சட்ட விதி நாற்பத்தி ஐந்து. அதோடு மட்டுமல்லாமல் பின்னாலே வருபவர்கள் தங்களுடைய வசதிக்கேற்ப சுயநலத்திற்காக இந்த சட்ட விதியை திருத்துவார்கள் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எண்ணித்தான் நிறைய சட்ட விதிகளை உருவாக்கினார்கள். அந்த சட்ட விதிகளெல்லாம் நேரத்திற்கு தகுந்த மாதிரி, காலத்தின் மாற்றத்திற்கு தகுந்த மாதிரி, அரசியல் மாற்றத்திற்கு தகுந்த மாதிரி திருத்தம் செய்து கொள்ளலாம் அல்லது ரத்து செய்யலாம் என்று அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தார். ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் திருத்தமோ மாற்றமோ ரத்து செய்யக்கூடாது என்ற விதி நாற்பத்தி ஐந்து. அந்த விதியின்படி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்தல் நடைபெற்று அதை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி அவர்கள் அதற்கு அங்கீகாரம் தந்து நீங்கள் மற்ற தேர்தலை கழக அமைப்பு ரீதியான தேர்தல்களை நடத்தி கொள்ளலாம் என்று அங்கிருந்து பதில் வந்ததற்கு பின்னால் கழக பொதுச் செயலாளர் தான் ஊரக உள்ளாட்சியிலிருந்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி வரை தேர்தலை நடத்துவது என்பதுதான் ஐம்பது ஆண்டுகால வரலாறாக இருந்தது. ஐம்பது ஆண்டுகால வரலாறாக இருந்தது. அப்படித்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கழக சட்ட விதிகளை மதித்து, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கழக சட்ட விதிகளை மதித்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூன்று முறை யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக தமிழகத்திலே வலம் வந்து நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக, ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள், சோதனைகள், இந்த இயக்கத்தை அழித்துவிட வேண்டும் என்று திமுகவும் அதனுடைய கூட்டாளி கட்சிகளும் செய்த அத்தனை சதிகளையும் முறியடித்து இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக ஆறு முறை முதலமைச்சராக ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை இரண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் அம்மா அவர்கள் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னாலே ஒரு வரலாற்றை பதிவு செய்தார்கள். அந்த வரலாற்றை பதிவு செய்த மாண்புமிகு அம்மா அவர்கள் ஓராண்டு காலம்தான் அவர்கள் உயிர் வாழ முடிய ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை நிலவியது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்மை விட்டு பிரிகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த சூழலில் பல்வேறு நிலைகளில் கழகம் பிரிவுபடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த சூழலிலும் மாண்புமிகு கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் கழகம் ஒருங்கிணைய வேண்டும், இணைய வேண்டும் என்று அவர்கள் தந்த குரல், மக்கள் தந்த குரலின் அடிப்படையில் நாம் இணைந்தோம். திரு பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தலைவருடைய நூற்றாண்டு விழாவை மாவட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தார். நாம் தர்ம யுத்தத்தை தொடங்கி நாம் கழகத்தினுடைய நாம் நாமும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவை பதினாறு மாவட்டங்கள் நடத்தி முடித்து பதினேழாவது மாவட்டமாக கோயம்புத்தூரில் அந்த மாநாடை நாம் நடத்தினோம். கொங்கு பெல்ட்டுமே குலுங்கியது. அடுத்த நாள் காலைதான் அப்பொழுது நம்முடைய தர்ம யுத்தத்திற்கு தமிழக மக்களுடைய ஆதரவு ஐம்பத்தி எட்டு சதவீதமாக இருந்தது. ஆண்டு கொண்டிருக்கின்ற பழனிசாமிக்கு நாலு சதவீதம் தான் இருந்தது. தங்கமணியும் வேலுமணியும் என்னை என்னுடைய மகள் வீட்டில் என்னை வந்து சந்தித்தார்கள். அண்ணா, கழகம் இப்படியே போனால் மிகப்பெரிய சரிவை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று ரொம்பவும் பரிதாபப்பட்டு வருத்தப்பட்டு சொன்னார். நானும் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இணைய வேண்டும் என்ற நிலையை எடுத்தோம். இணைய வேண்டும் என்ற நிலையை எடுக்கின்ற பொழுது அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற திரு பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக தொடர வேண்டும் என்றும், கட்சிக்கு என்னை நீங்கள் கட்சியை நடத்த வேண்டும் என்று அவர்கள் அவர்கள்தான் இந்த அஜெண்டாவை கொண்டு வந்தார்கள். சரி, ஒரு முதலமைச்சர் அன்றைக்கு பதவியில் இருக்கின்றார், அவரை பதவியை கீழே இறக்கிவிட்டு அந்த பதவிக்கு நான் உள்பட யார் வந்தாலும் சரியாக இருக்காது, அதுக்குரிய மரியாதை முதலமைச்சருக்குரிய மரியாதையாக இருக்காது என்று நினைத்துதான் சரி என்று ஒப்புக்கொண்டோம்.
இணைவது என்று முடிவெடுத்து அடுத்த நாள் காலை பத்து மணிக்கு இணைப்பு அறிவிப்பை வெளியிடுகின்ற பொழுது முதல் நாள் இரவு பனிரெண்டு மணிக்கு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒரு கழகத்தினுடைய தலைவர் என்ற பொறுப்பு அப்பயே நான் முடிவு செய்து விட்டோம். கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். கழகத்துக்கு தலைமை தாங்குவர் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது, தலைவர் என்ற நிலையில் இருக்கலாம் என்று முடிவெடுத்தோம். சரி, அது முடிஞ்சு போச்சு. பனிரெண்டு மணிக்கு ஒரு அஜெண்டா கொண்டு வர்றாங்க. என்ன அஜெண்டானா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற புதிய பதவிகள் இரண்டு புதிய பதவிகள் பொதுவ வேண்டும். நீங்கள் என்னை நீங்கள் ஒருங்கிணைப்பாளர்கள், திரு எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக வேண்டும் என்று சொல்கிறார். அவர் முதலமைச்சராக இருப்பதனால் நானும் தலைமை கழகத்தில் ஒரு நிர்வாகி இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று சொன்னவுடன் நான் அந்த மறுப்பே சொல்லலை, சரின்னு சொல்லிட்டான். எத்தனை மணிக்கு? பன்னிரெண்டு பன்னிரெண்டரை மணிக்கு. திரும்ப ரெண்டரை மணிக்கு திரும்ப ஒரு அஜெண்டா கொண்டு வர்றாங்க. என்ன கொண்டு வர்றாங்க? கழகத்தினுடைய அத்தனை முடிவுகளுக்கும் உத்தரவுகளுக்கும் இரண்டு பேரும் கையெழுத்திட வேண்டும் என்று, ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்திட வேண்டும் என்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்திட வேண்டும் என்று சொன்னார்கள். இது எப்படி சரியா இருக்கும்? ரெண்டு பேரும் ரெண்டு குதிரையை காலை போட்டு எப்படியா பயணிக்க முடியும்? சரியா வராது, எந்த முடியுமே உறுதியாக எடுக்க முடியாது, பல பிரச்சனைகள் உருவாக்க வாய்ப்பு இருக்கிறது என்று எவ்வளவோ நாங்கள் கலந்து பேசினோம். இல்லை இல்லை ரெண்டு பேரும் இரு. ஏன்னா அடுத்த நாள் காலையில் தமிழ்நாடு பூரா இணைப்பு விழா கொண்டாட தயாரி விட்டார்கள் தொண்டர்கள். இந்த சூழ்நிலை இப்படி ஒரு கொக்கியை போடுறாங்க. எப்படி கொக்கி பாருங்க. அந்த கொக்கியினாலதான் இன்னைக்கு இப்போ நம்மலாம் இவ்வளவு நாங்கள்லாம் அவஸ்தைப்பட்டதுக்கு நாலரை வருஷம் காரணம். அதுக்கும் சரி வந்து சொல்லி தொலைச்சோம். என்ன நடந்தது நாலரை வருஷம்? தன்னிடத்தில் இருந்த ஆட்சியின் அதிகாரத்தை கொண்டு எங்களை எல்லாம் ஓரங்கட்ட ஆரம்பித்தார். நான் பல முறை அவரிடம் அறைக்கே சென்று, ஏங்க என்னங்க நீங்க எல்லாம் நம்மளாம் ஒரே கவர்மெண்ட்ல இருந்தா இருக்க, நீங்கள் என்னை டெப்டி சிஎம் வந்து பரிந்துரை சொன்னீங்க, நான் அந்த பதவியே வேணாம், நான் கட்சி மட்டும் பார்க்குறேன், என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்லி நான் முதலமைச்சராக இருந்தவன், இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ வற்புறுத்தி சொன்னாங்க, முடியாதுன்ட்டேன். நான் போய் என்னை பிரைம் மினிஸ்டர் வர சொன்னார். நான் போய் பார்த்தேன். நான் சொன்னேன், அவர் கொண்டே சொன்னார், உங்கள் நிலைமையெல்லாம் எனக்கு தெரியும், தயவுசெய்து நீங்கள் டெப்டி சிஎம் ஏற்றுக்குங்க அப்படின்னு. இல்லை சார், நான் கட்சி மட்டும் பார்க்குறேன். நான் நோ நோ, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கணும், பவரில் இருக்கணும், அதனுடைய ரகசியம் பின்னால் நான் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவருடைய உதவி நம்மளுக்கு தேவைப்பட்டதுனால சரின்னு வந்துட்டோம். நாலரை வருஷம் முழு தரமட்டத்துக்கு போய் ஒத்துழைப்பு. ஏதாவது ஒரு கையெழுத்து நான் போட்டு முடிச்சுட்டு அவர் கையெழுத்து போகிறதுக்கு அனுப்பினேன்னா போட மாட்டார்.
வைத்திலிங்கத்துக்கு தெரியும். டி நகர் சத்யா மீது ஒரு ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து புகார் கொடுத்தானுங்க, அவரை மாற்ற வேண்டும் என்று. பேசி முடிவாயிருச்சு, அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டது. ஆனால் அவர் ஒத்துக்கொள்ள மாட்டேன்றார், கையெழுத்து நான் போட மாட்டேன். இப்படி பல நிகழ்வுகள் அரசியத்தை அரசின் மூலமாக, அதிகாரத்தின் மூலமாக, செய்தித்துறையை கண் வைத்திருந்த அதிகாரத்தின் மூலமாக அவர் செய்தி, அவர் படங்கள் இப்படியே போட்டு வந்தார். ஒரு சகிப்புத்தன்மையில் முடிஞ்சு வச்சு, நாலு வருஷம் முடிஞ்சு வச்சு. அப்போ தான் கடைசியில் கொண்டு வர்றாங்க ஒற்றை தலைமை, ஒற்றை தலைமை வேண்டும். ஏங்க நீங்கள் தானேங்க இப்போ ஒரு தலைமை இருக்குன்னு சொல்லி இணையும் போது முடிவு பண்ண, நீங்கள் தான் இரட்டை தலைமை கொண்டு வந்ததே நீங்கள் தான், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேரும் கையெழுத்து போடணும்னு சொன்னது நீங்கள் தான். இப்போ எதுக்கு ஒற்றை தலைமை? அது நல்லா தானே போய்கிட்டு இருக்கு இப்போ. இல்லை இல்லை, கவர்மெண்ட்டை அவர் ரொம்ப திறமையோடு நடத்திட்டு இருக்காரு. தீ அவரை திரும்ப முதலமைச்சர் அறிவிச்சோம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஜெயிக்கலாம் அப்படின்னாங்க. பல்வேறு கருத்துக்கள் உருவாச்சு. அதுக்கும் சரின்னு சொல்லி தான் நம்ம முடிவெடுத்தோம். அப்புறம் பல பிரச்சனைகள் வந்துச்சு, சில கொள்கை அறிவிப்புகள் வந்தது. அதனால் நாம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதையெல்லாம் நான் உங்களுக்கு நினைவு இருக்கும், இருந்தாலும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.